பழனியில் அரசு துறை வேலைக்கு பட்டியல் போட்டு பணம் வசூலித்து போலி பணி நியமன ஆணை வழங்கி மோசடி செய்து கைதான தம்பதிதான் இவர்கள். பழனி அடுத்த சின்னக்கலைமுத்தூர் கிராமத்தைச் சேர்ந்த கார்த்திகேயன், பிரேமலதா ஆகியோர் மோசடி செய்தவர்கள் என்று அடையாளம் காணப்பட்டுள்ளனர். கார்த்திகேயன் திருப்பூரில் மின்வாரியத்துறையில் பணியாற்றி வருவதாக ஊரில் உள்ளவர்களிடம் தெரிவித்துள்ளார். சின்ன களையம்பத்தூரில் கார்த்திகேயன் வீட்டிற்கு அருகில் வசிப்பவர்களிடம் தான் பணம் கொடுத்து அரசு வேலை பெற்றதாகவும் அரசு பணியில் தங்கள் குழந்தைகளை சேர்க்க தன்னிடம் பணம் கொடுத்தால் வேலை வாங்கித் தருவதாகவும் கூறி பலரிடம் பணம் பெற்று ஏமாற்றியதாக புகார்கள் எழுந்தது. கார்த்திகேயனின் வீட்டிற்கு அருகில் வசிக்கும் சரவணமுத்து என்பவரிடம் அவரது மனைவிக்கு பொதுப்பணித்துறையில் இளநிலை உதவியாளர் வேலை வாங்கித் தருவதாக கூறி ஒன்பது லட்சம் ரூபாயை கார்த்திகேயனும் அவரது மனைவி பிரேமலதாவும் பெற்றுள்ளனர். மேலும் சரவணமுத்துவிடம் அவரது மனைவிக்கு பொதுப்பணித்துறையில் இளநிலை உதவியாளர் வேலை கிடைத்து விட்டதாக கூறி பணி நியமன ஆணையையும் போலியாக அச்சடித்து கொடுத்துள்ளனர். அசல் ஆவணத்தைப் போன்றே இருந்ததால் அதனை எடுத்துக்கொண்டு சரவணமுத்துவின் மனைவி குறிப்பிட்ட அலுவலகத்திற்கு வேலையில் சேர்வதற்காக சென்றுள்ளார். அப்போதுதான் கார்த்திக்கின் மோசடித்தனம் அம்பலமாகியுள்ளது.
நான் வந்து இது மாதிரி வந்து பனியனு கம்பெனி வந்து வச்சு சிறு தொழில் வந்து பண்ணிகிட்டு இருக்கேன். என்னோடய மனைவி வந்து எம்எஸ்சி பிஎட் படித்தவங்க, பேர் வந்து சித்ரா. இது மாதிரி வந்து பக்கத்தில் என் வீட்டு பக்கத்தில் இருந்தவர் வந்து கார்த்திகேயன் பிரேமலதான்னு சொல்லிட்டு ரெண்டு பேர், புருஷன் ரெண்டு பேர். அவர் வீட்டுக்கு வந்து எங்கள் வீட்டுக்கு வந்து என் வீட்டுக்காரர் வந்து இது மாதிரி வந்து கவர்மெண்ட் வேலையெல்லாம் வாங்கி கொடுத்துட்டு இருக்காரு. என் என் வீட்டுக்காரர் அதே மாதிரி தான் போனார். எனக்கு அமௌண்ட்டு கொடுத்தீங்கன்னா வந்து நான் வந்து இது மாதிரி உங்களுக்கு அரசு வேலை வாங்கி தர்றேன், பள்ளி கல்வித்துறையில் வாங்கி தரேன்னு சொல்லிட்டு ஆசை வார்த்தை கூறி என்னோட வந்து ஒம்பது லட்ச ரூபா என்கிட்ட வங்கி பரிவர்த்தனை மூலமாகவே வாங்கிட்டார். இப்போ நம்ம போய் கேட்டதுக்கு வந்து இது மாதிரி முன்னுக்கு முன்னு இப்போ பதில் சொன்னதுனால வந்து நான் போய் மா டிசிபி ஆஃபீஸில் திண்டுக்கல்லில் போய் கம்ப்ளைண்ட் பண்ணேன்.
அதேபோல பாலசுப்பிரமணியன் என்பவரிடம் அவரது மகனுக்கு பள்ளிக் கல்வித்துறையில் அலுவலக உதவியாளர் பணிக்கு ஏழு லட்சம் ரூபாய் பணத்தை பெற்றதோடு போலி பணி நியமன ஆணையை வழங்கியதும் பின்னர் தெரிய வந்தது. அதனால் பாதிக்கப்பட்டவர்கள் பணத்தை திரும்பத் தரும்படி கார்த்திகேயனிடம் கேட்டுள்ளனர். அதற்கு அவரும் அவரது மனைவியும் சேர்ந்து பணம் கொடுத்தவர்களை மிரட்டியதாக கூறப்படுகிறது.
பணம் ஒரு ஏழு லட்ச ரூபா கொடுங்க அப்படின்னு சொல்லி பணம் ஏழு லட்ச ரூபா வாங்கி இந்த போலியான ஆர்டர் காப்பி அடித்து அது கவர்மெண்ட் முத்திரையெல்லாம் போட்டு போலியான ஆர்டர் காப்பியை போட்டு கையில் கொடுத்துட்டாப்படி. இதை கொண்டு போய் என்னென்னு கே போய் கேட்கலான்னு போகும்போது, இல்லைங்க வேண்டாமுங்க, அது வந்து கொஞ்சம் இதாகி போச்சுங்க, பொறுங்க நான் உங்களுக்கு பார்த்து பணம் தர்றேன் அப்படி இப்படின்னு சொல்லி போட்டு ஏமாற்றி இப்போ நாங்கள் வந்து அலைஞ்சிட்ருக்குறோமுங்க.
இது தவிர முத்துக்குமார் என்பவரிடம் ஆறு லட்சம் ரூபாயும் ரமணேஷ் என்பவரிடம் ஐந்து லட்சம் ரூபாய் என பல்வேறு நபர்களிடம் அரசு வேலை வாங்கித் தருவதாக கார்த்திகேயன் வசூல் வேட்டை நடத்தியுள்ளார். அது குறித்து பாதிக்கப்பட்டவர்கள் பழனி தாலுகா காவல் நிலையத்தில் புகார் அளித்தனர். அதன் பேரில் போலீசார் வழக்கு பதிவு செய்து கார்த்திகேயன், அவரது மனைவி பிரேமலதா ஆகிய இருவர் மீதும் மோசடி உள்ளிட்ட பல்வேறு பிரிவுகளில் வழக்கு பதிவு செய்து அவர்களை கைது செய்தனர். பின்னர் நீதிமன்றத்தில் ஆஜர்படுத்தி சிறையில் அடைத்தனர். பழனியில் அரசு வேலை வாங்கித் தருவதாக கணவன் மனைவி கூட்டு சேர்ந்து போலி அரசாணை வழங்கி பலரிடம் லட்சக்கணக்கில் பணம் வசூலித்து ஏமாற்றிய சம்பவம் பரபரப்பை ஏற்படுத்தியது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.